அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ரவா வச்சு நம்ம வந்து ஒரு ஸ்வீட் ரெசிபி செஞ்சிடலாமா? நெய் ஒன்றும் அதிகமாக தேவைப்படாதுங்க. நமக்கு இருக்கிற நெய்யை வச்சு நம்ம சிம்பிளாக ரவா மட்டும் இருந்தால் போதும், நம்ம இதை ரெடி பண்ணிடலாம். நினச்ச உடனே ஸ்வீட் சாப்பிடணும் போல் இருக்கும்போது இப்போ வாங்க அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு பேனில் இப்போ வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து நெய் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த நெய்யில் ஒரு 20 முந்திரி பயிர் இருக்குங்க. நான் வந்து முந்திரி பயிர் மட்டும் போட்டிருக்கேன். உங்கள்கிட்ட வேறு எந்த நட்ஸ் இருந்தாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். பொன்னிறமாக அந்த நெய்யிலேயே லோ ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வந்து பொரிச்சு எடுத்துருங்க. பாருங்கள், ரொம்ப கருக விட்டுறாத. இந்த அளவுக்கு நமக்கு வந்து கொஞ்சம் ப்ரௌன் ஆனவுடனே அந்த முந்திரி பயிரை நம்ம எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ அந்த நெய்யிலேயே ஒரு அரை கப்பு துருவிய தேங்காய் எடுத்து நான் வந்து சேர்த்துக்கிறேன். தேங்காவையும் நல்லா நம்ம வந்து வறுத்துடணும். நீங்கள் இந்த மாதிரி தேங்காவை வந்து வறுத்துட்டு செய்யும்போது நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் கூட வச்சு சாப்பிட்டாலும் இல்லாட்டி வெளியே வச்சு சாப்பிட்டாலும் நமக்கு அப்படியே இருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், நமக்கு வந்து வீணாகவும் ஆகாது. ஒரு நாள் வச்சு சாப்பிட்டாலும் நமக்கு வந்து நல்லா இருக்குங்க. பாருங்கள், அந்த நெய்யில் நல்லா வந்து வறுத்து எடுத்துகிட்டேன் நான். இதையும் ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். திரும்ப அதே பேனில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து நெய் சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து மொத்தமாக ஒரு 5 ஸ்பூன் இல்லாட்டி ஒரு 6 ஸ்பூன் நெய் அளவுக்கு தாங்க தேவைப்பட்டுச்சு. நம்ம நார்மலாக வீட்டில் யூஸ் பண்ணுற ஸ்பூனால் தான் நான் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ அதில் வந்து ஒரு கப்பு நான் வந்து நெய் ரவா சேர்த்துருக்கேன். அந்த நெய்யில் நம்ம நல்லா அந்த ரவாவை எடுத்து வறுத்துடலாம். நீங்கள் இந்த மாதிரி நல்லா நம்ம இந்த கேசரி செய்யும் போது நீங்கள் வந்து நெய் ரவாவை பார்த்து எடுத்துக்கோங்க. இதையும் கம்ப்ளீட்டாக ஃப்ளேம் வந்து சிம்மில் வச்சுட்டு நீங்கள் வந்து கருக விட்டுறாத. இதையும் நல்லா நம்ம வந்து வறுத்துக்கணுங்க. ஒரு கப்பு ரவா எடுத்திருக்கேன். இந்த ஒரு கப் ரவாக்கு நான் வந்து ஒரு 3 கப்பு அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நீங்கள் இதில் வேறு எதுவுமே பாலோ வேறு எதுவுமே ஆட் பண்ண தேவையில்லைங்க. சிம்பிளாக நம்ம வந்து வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்ம வந்து இந்த ஸ்வீட் ரெடி பண்ணிடலாம். 3 கப்பு அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் ஃப்ளேமை வந்து மீடியமாக வச்சுட்டு எந்த ஒரு கட்டிகள் இல்லாத நீங்கள் வந்து கரண்டியால் கைவிடாத மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இந்த சமயத்தில் தான் நீங்கள் வந்து கைவிடாத நல்லா மிக்ஸ் பண்ணணும், இல்லாட்டி கட்டிகள் பட்டுரும். பாருங்கள், இந்த மாதிரி கைவிடாத நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது நமக்கு நல்லா ஸ்மூத்தாக வந்துடும். பாருங்கள், கொஞ்சம் கூட நமக்கு வந்து எந்த ஒரு கட்டிகளும் படலை. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது தண்ணி எல்லாத்தையும் உங்களுக்கு வந்து அப்சர்வ் பண்ணிடும். ஒரு கப் ரவைக்கு கரெக்டாக நமக்கு இருக்கும். 3 கப்பு தண்ணி கரெக்டாக இருக்குங்க. பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரவை வெந்ததுக்கப்புறம் இப்போ வந்து அதில் ஒரு 3/4 கப்பு அளவுக்கு ஒயிட் சுகர் சேர்த்துருக்கேன். நான் வந்து ஒயிட் சுகர் சேர்த்துருக்கேங்க. உங்கள்கிட்ட வெல்லமோ இல்லாட்டி நாட்டு சர்க்கரை எது இருந்தாலும் சேர்த்து நீங்கள் வந்து செய்யலாம். இதில் வந்து ஃபுட் கலர் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். எல்லோ கலர் இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கலாம், இல்லாட்டி வந்து ஸ்கிப் பண்ணிடலாங்க. இது வீடியோவில் கலர்ஃபுல்லாக இருக்கட்டும், இல்லாட்டி குழந்தைங்களும் நமக்கு கொஞ்சம் கலராக கொடுத்தா பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்கன்றதுக்கோசரம் நான் வந்து இந்த கலர் சேர்த்துருக்கேன். பாருங்க, எல்லாத்தையும் அதையும் சேர்த்து நல்லா எல்லா இடமும் படுற மாதிரி ஒன்று கூட விடாத நம்ம வந்து கைவிடாத மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். எல்லா இடத்துலையும் ஈக்குவலாக நமக்கு வந்து அந்த கலர் ஈக்குவலாக படணும். பார்த்தீங்களா, நல்லா கலர்ஃபுல்லாகவும் சூப்பராக வந்துச்சு. இப்போ இந்த சமயத்தில் ஒரு 2.5 ஸ்பூன் நெய் அளவுக்கு திரும்ப நான் வந்து சேர்த்துட்ருக்கேங்க. நீங்கள் முதலே ஊற்றாத இந்த மாதிரி ஃபைனலாக கொஞ்சமாக நீங்கள் வந்து சேர்த்து நம்ம வந்து வறுத்து வச்சிருந்த இந்த முந்திரி தேங்காய் எல்லாத்தையும் இப்போ வந்து ஃபைனலாக சேர்த்து திரும்ப ஒரு மிக்ஸ் கொடுத்துடலாம். நீங்கள் இப்போ இதை செய்யும்போது எல்லாத்தையும் நீங்கள் வந்து சிம்மில் வச்சுருங்க ஃப்ளேமை.
நமக்கு வந்து நெய் வந்து அதிகம்லாம் தேவைப்படாதுங்க. உங்களுக்கு வந்து ஒரு நாள் கரெக்டாக ஒரு 6 ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். நான் அதுதான் போட்டிருக்கேன். உங்களுக்கு ரொம்ப நேரமும் அப்படியே நல்லா நமக்கு வந்து குழக்குழப்பு தன்மை அப்படியே இருக்கும். உங்களுக்கு ரொம்பவும் இறுகி கட்டி மாதிரி உங்களுக்கு வந்து ஆகாது. பாருங்கள், எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டேன். அவ்வளோதாங்க, நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ அப்படியே ஒரு கரண்டியில் எடுத்து நான் பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எல்லாருக்கும் கொடுக்க போகிறேங்க. நல்ல அருமையான டேஸ்ட்டில் இருந்துச்சுங்க. சூப்பராக குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்தாலோ இல்லாட்டி நீங்களே வீட்டில் ஏதாவது சாப்பிடணும் போல் தோணும் போதும் நம்ம வந்து செஞ்சு சாப்பிட்லாம். அவ்வளோ நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு பார்க்கலாம். Okay, thank you, bye.